வணக்கமில்லை. சென்னை கொடுங்கையூரில் முப்பத்தி நான்கு வயது கணவனை பிரிந்த பெண் வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்குறதே வந்து பொழுதுபோக்காக வச்சுருந்தாங்க. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு அப்படி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு ஐயப்பன் அப்படிங்கிற ஒரு நபரோடு அறிமுகம் ஏற்பட்டிருக்கு. ஐயப்பனோட அந்த பெண் வந்து சேட்டிங் பண்ணியிருக்காங்க. அப்படி சேட் பண்ணும்போது ஐயப்பனுக்கு இந்த பெண் வந்து கணவனை பிரிந்து வாழ்றது தெரிஞ்சுக்கிட்டு தானும் வந்து மனைவியை பிரிஞ்சு தான் வாழ்கிறேன், அது மட்டும் இல்லை நான் ஒரு டாக்டர் அப்படின்னு ஐயப்பன் சொல்லியிருக்கான். ஐயப்பன் வந்து ஒரு மருத்துவர் அப்படின்னு சொன்னதால் அந்த முப்பத்தி நான்கு வயது பெண்ணு வந்து தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மனம் விட்டு ஐயப்பன் கிட்ட பேசியிருக்காங்க. அப்போ அந்த ஐயப்பன் அந்த பெண்ணுக்கிட்ட இதமாக பேசி அவருடைய மனதை வந்து கவர்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரு வாரமாக மாறி மாறி வந்து சேட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த பெண் வந்து ஐயப்பனை நேரில் சந்திக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஐயப்பன் அந்த பெண்ணுடைய மனசை வந்து கவர்ந்திருக்காரு. அப்படி அந்த பெண்ணுக்கிட்ட பேசும்போது ஐயப்பன் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பணம் தேவைப்படுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் குறைந்த வட்டிக்கு வந்து பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியும் அந்த பெண்ணுக்கு வந்து ஆசை வார்த்தைகளை கூறியிருக்காரு. உடனே அந்த பெண்ணும் நான் பணத்தை வந்து எங்கே வந்து வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. உடனே அந்த ஐயப்பன் சொல்லியிருக்கான், மூலக்கடை அருகே வாங்க, நான் உங்ககிட்ட வந்து பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு அந்த பெண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கான். அப்போ அந்த பெண் சொல்லியிருக்காங்க, இல்லை மூலக்கடை வரைக்கும் என்னால் வர முடியாது, வேறு ஏதாவது லொக்கேஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே ஐயப்பன் ஐயப்பன் சொல்லியிருக்கான், அப்படியா, அப்போ நான் வந்து பாரிமுனைக்கு வந்து ஒரு வேலை விஷயமா வந்திருக்கேன், நீங்கள் இங்கே வந்தாலும் கூட எங்கிட்டேருந்து நீங்கள் பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஐயப்பன் அந்த பெண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கான். அப்போ அந்த பெண்ணும் ஐயப்பன் சொன்னதை நம்பி பாரிமுனைக்கு போயிருக்காங்க. அங்கே போன ரெண்டு பேருமே சந்திச்சிருக்காங்க. அப்போ ஐயப்பன் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கான், பக்கத்தில் தான் நான் தங்கியிருக்க ஹோட்டல் இருக்குது, வாங்க அங்கே போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து கூப்பிட்ருக்கான். சரி, நமக்கு வந்து பண உதவி செய்கிறாரு, நம்ம டக்குன்னு முகத்தடிச்ச மாதிரி வர முடியாதுன்னு சொன்னால் நல்லா இருக்காது, நமக்கு பணம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து அவங்களுடைய அவருடைய அவர் தங்கியிருக்கக்கூடிய அந்த ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னதால் அவரோட வந்து போயிருக்காங்க. ஆனால் அவன் வந்து ஹோட்டலுக்கு போகாமல் ஒரு லாட்ஜுக்கு அந்த பெண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கான். லாட்ஜுக்கு போன பிறகு ஐயப்பன் அந்த பெண்ணுக்கிட்ட சில ஆசை வார்த்தைகளை பேசி தன்னுடன் உல்லாசமாக இருக்குமாறு அந்த பெண்ணை வந்து அழைச்சிருக்கான். அதுக்கு அந்த பெண்ணு வந்து சம்மதம் தெரிவித்து தான் அணிந்திருந்த நகைகளை எல்லாம் ஒரு பேக்கில் கழட்டி போட்டிருக்காங்க. அப்போ ஐயப்பனும் அந்த பெண்ணும் வந்து உல்லாசமாக இருக்கும்போது திடீர்னு ஏற்கனவே அந்த அறையில் ஒரு இரண்டு பேர் வந்து மறைஞ்சிருந்திருக்காங்க. அவங்க திடீர்னு அந்த பெண்ணுடைய முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டு பேரை பார்த்ததுமே அந்த பெண் வந்து பயந்துருக்கு. அப்போது ஐயப்பன் சொல்லியிருக்கான், பயப்படாத, அவங்க வந்து என்னுடைய நண்பர்கள் தான், அவங்க தான் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க, உனக்கு அவங்க தான் வந்து பணம் கொடுக்க போகிறாங்க, எப்படி எங்கூட நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணியோ அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரோடையும் நீ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு ஐயப்பன் வந்து சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் ஐயப்பன் பேசி அந்த பெண்ணை வந்து நம்ப வச்சிருக்கான். இவங்க ஃபைனான்ஸ் தான், இவங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணால் பணம் கிடச்சிரும், இவ்வளோ தூரம் வந்துட்ட, எங்கிட்டே நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்ட, இவங்க ரெண்டு பேர் தானே, நீயும் இவங்ககிட்டயும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறான். உடனே சரி அந்த பெண்ணுடைய பண தேவைக்காக அந்த பெண்ணும் வேறு வழி இல்லாமல் அந்த இரண்டு பேருடையும் வந்து அந்த பெண் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சில டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கையெழுத்து போடுங்க, நான் உங்களுக்கு பணம் தர போகிறேன்ல, இதுக்கெல்லாம் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி சில டாக்குமெண்ட்ஸில் வந்து கையெழுத்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பெண்ணை வந்து அந்த அறைக்குள்ளேயே அடைச்சி போட்டுட்டு அந்த பெண் கழட்டி வச்ச நகை பையை மட்டும் எடுத்துட்டு கதவை மூடிட்டு லாக் பண்ணிட்டு போயிடுறாங்க.
அதுக்கப்புறமா தான் அந்த பெண் வந்து கதவை தட்டி என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொன்னதுமே வந்து அங்கிருந்த ஊழியர் வந்து கதவை திறக்கும் போது தான் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊழியர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஊழியர் வந்து போலீஸ் போலீஸ் நிலையத்துக்கு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸாரும் சம்பவ இடத்துக்கு வந்திருக்காங்க. அங்கே அந்த பெண் வந்து தனக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து வாக்குமூலமாக வந்து போலீஸார்கிட்ட வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த பெண் வந்து புகார் அளித்ததை அடுத்து அங்கே பதியப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை எல்லாம் போலீஸார் கைப்பற்றி ஆய்வு செய்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பக்கம் பதிவான செல்போன் சிக்னலையும் வந்து போலீஸார் ட்ராக் பண்ணி அது யாருடைய நம்பர் என்ன ஏது அப்படின்னு ட்ரேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இவர்கள் மூன்று பேருமே கைது செய்து போலீசார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்தன. இந்த மூணு பேர் மேலேயும் பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்கு பதியப்பட்டிருக்கு. இவர்கள் மூணு பேருமே எப்போதுமே வந்து இன்ஸ்டாகிராமில் பொழுதை கழிக்கக்கூடிய பெண்களை டார்கெட் பண்ணி அவங்களுக்கு பணம், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து செய்வது போல் பண உதவி தேவைப்பட்டாலோ இல்லை வேறு என்ன உதவி தேவைப்பட்டாலோ அது வந்து செய்கிறது போல் அவங்கள அந்த இடத்துக்கு வர வச்சு அவங்களுக்கு தேவையான பணத்தையும் கொடுக்குற மாதிரி கொடுத்து தங்களுடைய உடல் தேவைகளையும் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட இருக்கக்கூடிய நகை பணத்தையும் வந்து பறிச்சுட்டு ஓடுறதையே வந்து வழக்கமாக வச்சுருந்தாங்க. ஐயப்பன் வந்து பல பெண்கள்கிட்ட தான் ஒரு மருத்துவரனும், சில இடங்களில் நான் ஐடி ஊழியர்னும், நான் வந்து தொழிலதிபர்னும் இப்படி பல பெண்களை வந்து ஏமாத்தியதும் போலீஸாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு.